பாஜகவை சேர்ந்த vinojpselvam வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் இன்னைக்கு வாக்களிக்கிறதுக்காக சென்னையில் உள்ள ஸ்டெல்லா மேரி காலேஜுக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து தலைவர் தன்னுடைய வாக்கை செலுத்தினாங்க. ஸோ இது வந்து எல்லா செய்தி சேனல்கள்லையுமே ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக போயிட்டு இருந்தது. அப்போது அவர் என்ன போஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று Superstar வாக்களித்த இவிஎம்மில் எனது பெயர் இருந்தது என்பது எனக்கு பெருமை அளிக்கும் விஷயம் அப்படின்னு அவர் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். vinoj வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதாவது நீங்கள் விஜய் ஃபேனா அஜித் ஃபேனா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு எப்போவுமே தலைவர் ஃபேன் தாங்க, தலைவர் படத்துக்கு தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போய் பார்ப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அந்த வீடியோ கூட நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போது இப்படி ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. தலைவர் வாக்கு செலுத்தும் இயந்திரத்தில் நம்மளோட பெயர் இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே பெருமையான விஷயந்தான். அதை தான் அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. தலைவருக்கு ஃபேன் பாய் வந்து எந்த அளவுக்கு இருக்காங்க பாருங்கள். இதுதான் தலைவரோட பவர். இந்த பவர் வந்து வேறு எந்த நடிகருக்கும் இருக்காது. தலைவரை தவிர்த்து வேறு எந்த நடிகருக்கும் வேட்பாளர் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது.